சங்கரன்கோவில் நகர வீதிகளில் சுற்றித் திரியும் தெருநாய்களால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் ஏராளமான தெருநாய்கள் ஆங்காங்கே நகர வீதிகளில் சுற்றி வருகிறது. நகரின் முக்கிய பகுதிகளாக ஒருங்கிணைந்த நீதிமன்றம், உழவர் சந்தை வளாகம், அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, புகழ்பெற்ற சங்கர நாராயண சுவாமி திருக்கோவிலின் ரத வீதிகள், அரசு மருத்துவமனை, தற்காலிக பேருந்து நிலையம் என பல்வேறு பகுதிகளில் தெருநாய்கள் சுற்றி வருகின்றன. பல்வேறு நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ள தெருநாய்கள் சாலைகளில் செல்லும் வாகன ஓட்டிகளை விரட்டி வருவதுடன் பொதுமக்களையும் அவ்வப்போது கடித்து வரும் சூழல் அரங்கேறி வருகிறது. இதனால் சங்கரன்கோவில் நகர வீதிகளில் நடமாடுவதற்கு பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு நகராட்சி நிர்வாகம் உடனடியாக தெருநாய்களை பிடிப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.